ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் நல்லா நினச்சி ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். முட்டையும் இல்லை, மாயமும் இல்லை, மந்திரமும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சவொடனே எல்லாருமே மனோஜையும் விஜயாவும் பார்த்து சிரிக்கிறாங்க. விஜயாவுக்கு அசிங்கமாக போயிடுது. செம்மையாக வந்து மனோஜை திட்டுறாங்க. ஏண்டா கேவலம் ஆம்லேட் போடுற முட்டைக்காக என் கையெல்லாம் சூடு வச்சுக்க வச்சுட்டியேடா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. அம்மா எனக்கு மட்டும் என்னம்மா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ மாதிரி பச்சை பிள்ளை மாதிரி அழுகிறாரு மனோஜ். அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா ஸ்ருதி வந்து ரவி கிட்ட ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. ஃபஸ்ட்டு வரேன்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அவங்க பாஸ் ஃபோன் பண்ணி ஏதோ ஆர்டர் இருக்குது அப்படின்னு சொல்லவே என்னால் வர முடியாது அப்படின்னு ஸ்ருதிக்கிட்ட சொல்லிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு ஸ்ருதி ஓகே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அந்த பர்த்டே பார்ட்டிக்கு போகிறாங்க. அவங்க வந்து welcome பண்ணி அவங்க ஃபாதர் மதர் கிட்டலாம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இவங்க தான் வந்து எனக்கு வாய்ஸ் டப்பிங் கொடுக்குறவங்க, என்னோடய வாய்ஸை விட இவங்களோட வாய்ஸ் தான் எனக்கு ரொம்பவே ஷூட் ஆகும். வெளில எங்கேயாவது போய் பேசினா கூட என்ன உங்களுக்கு கோல்டான்னு கேட்குறாங்க, அந்த அளவுக்கு இவங்க வாய்ஸ் எனக்கு வந்து செட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்ருதியை பற்றி பெருமையாக சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த டைம் பார்த்து பார்த்தீங்கன்னா ரவி வந்து அவங்க பாஸோடு அங்கே வந்து ஃபுட் டெலிவரி பண்ணுறதுக்காக வராரு. அதை பார்த்த உடனே ஸ்ருதி வந்து செம்மையாக கடுப்பாயிடுறாங்க. அடுத்து ரவி வந்து ஸ்ருதி கிட்ட போய் பேச ட்ரை பண்ணுறாரு. நான் கூப்பிட்டா வரல, இப்போ அவளோட உன்னால் வர முடியுதா, யாருக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் கூட உனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரவி கிட்ட சண்டை போட்டு ஸ்ருதி அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து பார்வதி வீட்டுக்கு வந்து மீனா போகிறாங்க. பார்வதி மீனா கிட்ட ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. விஜய் வந்து எனக்கு எத்தனை வருஷம் ஃப்ரெண்டு, இந்த ஒரு விஷயத்த நான் வந்து சொல்லிட்டேங்கிறதுக்காக அவ என்கிட்ட பேச மாட்டேங்கிறான். முத்து வந்து அன்றைக்கி பேசும்போது ரொம்பவே கஷ்டமாக இருந்தது, அதனால தான் நான் எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். அவளுக்கு தங்கமான மருமகங்க கிடச்சிருக்காங்க, ஆனால் அவளுக்கு தான் வச்சுட்டு வாழ தெரியல. ரோஹிணியும் நல்ல மருமக தான், என்னால் வந்து அவளை கிடச்ச மருமக, அவளும் எவ்வளோ நல்ல பொண்ணு, அவளோட நகையெல்லாம் விற்று தான் வந்து உன் மேலே இருக்கிற திருட்டு பழி போகணுன்னு காசு கொடுத்தா சொல்லிட்டு வளரிடுறாங்க. என்னாண்டி சொல்கிறீங்க அப்படின்னு மீனா கேட்கவும், ஐயோ தெரியாமல் சொல்லிட்டோமா, நீ போய் யார்கிட்டையும் சொல்லிடாத அப்படின்னு மீனாட்ட சொல்கிறாங்க. நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன், ஆனால் அவங்க ஏன் என் மேலே திருட்டு பழி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு காசு கொடுத்தாங்கன்னு தான் எனக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு மீனா யோசிக்கிறாங்க. இன்றைக்கி எபிசோடு இதோட முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.